بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا.
அப்பொழுது hyder ali அவர்கள் சொன்னார்கள், நான் இப்பொழுது சபையில் இருக்கிற அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன், அந்த ஆடியோ ரெக்கார்டை வச்சு சொல்றேன். hyder ali அவர்கள் சொன்னார்கள், அழுது சொன்னார்கள். அப்பொழுது hyder ali அவர்கள் சொன்னார்கள், நான் இப்பொழுது சபையில் இருக்கிற அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன், அந்த ஆடியோ ரெக்கார்டை வச்சு சொல்றேன். hyder ali அவர்கள் சொன்னார்கள், அழுது சொன்னார்கள், இது அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன், இது அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன், இது அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன். நான் இப்பொழுது சபையில் இருக்கிற அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன், அந்த ஆடியோ ரெக்கார்டை வச்சு சொல்றேன். hyder ali அவர்கள் சொன்னார்கள், அழுது சொன்னார்கள், நான் எம்பி ஆவதற்கு pj அவர்கள் இறங்கி வரலாம், தமீம் அன்சாரியும் ஜவாஹிருல்லாவும் இறங்கி வரவில்லை என்றார்கள். ஜவாஹிருல்லா இங்கே எம்பி ஆக நின்றிருந்தால் மன்னிப்பு கேட்டிருப்பார், தமீம் அன்சாரி நின்றிருந்தால் மன்னிப்பு கேட்டிருப்பார். நான் நின்ற காரணத்தினால் எம்எல்ஏ விட பெரிய எம்பி அணி என்கிற எண்ண ஓட்டம் விதைக்கப்பட்டதால் நானே சொன்னேன், வாங்க தலைமைக்கு போவோம், தௌஹீத் ஜமாத்துல போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துருவோம், ஆனா ஒரு வருத்தம் நடந்துச்சு, இனிமேல் சரி பண்ணிக்கலாம், பேசிட்டு வந்துருவோம், இனி உங்க பாட்டுக்கு நீங்க வேலை செய்யுங்கன்னு அவங்க ஒதுங்கிவாங்க, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல என்று நான் சொன்ன பொழுது, அப்படி தேவை கிடையாதுங்க, அப்படி ஒரு எம்பி பதவியே தேவை கிடையாது, தூர விடுங்க என்று இந்த ஜவாஹிருல்லாவும் தமிம் அன்சாரியும் தடுத்துட்டாங்க. பாய், எனக்கு மனசு இருக்கு பாய் என்று hyder ali அவர்கள் சொன்னார்களே, அதை வைத்து நாங்கள் சொல்கிறோம், உங்க ஆளுக்கே உங்க ஆளு எம்பி ஆகிறதுக்கு மனசு வரலனா, இங்கே நாங்கள் பார்த்தது ஒரு முஸ்லிம் எம்பி ஆவதை விட ஒரு பாஜகவும் அதன் கூட்டணியும் எம்பி ஆக கூடாது என்பதுதான். அதற்குத்தான் காங்கிரஸ். hyder ali அவர்களுக்கு இப்போதுள்ள சூழ்நிலையில் அங்கே முஸ்லிம்கள் ஓட்டு விழலாம், ஆனால் காங்கிரசுக்கு இப்போதுள்ள சூழ்நிலையில் அங்கே முஸ்லிம்கள் ஓட்டும் விழும், இந்து சமுதாய மக்கள் ஓட்டுகளும் விழும். அதனால் பாஜக வீழ்த்தப்படும், பாமக வீழ்த்தப்படும், அதிமுக வீழ்த்தப்படும் என்ற உயரிய நோக்கத்தை யாராவது குறை சொல்வீர்களா? இப்ப போடுங்க பேஸ்புக்ல, இப்ப பரப்புங்க பேஸ்புக்ல, எதையாவது சொல்லுங்க. இப்ப நாங்க சாட்சி சொல்றோம், hyder ali பேசிய ரெக்கார்டை போட்டு காட்டுவோம். இப்ப போடுங்க பேஸ்புக்ல, இப்ப பரப்புங்க பேஸ்புக்ல, எதையாவது சொல்லுங்க. இப்ப நாங்க சாட்சி சொல்றோம், hyder ali பேசிய ரெக்கார்டை போட்டு காட்டுவோம். அவர் மறுப்பாரையானால், அவர் மறுப்பாரையானால் அவர்
அஸ்ஸலாமு அலைக்கும் rahmathullah வரகாத். என் அன்பிற்கினிய இனிய சொந்தங்களே, உங்களிடத்திலே இந்த தருணத்தில் நான் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முதலிலே நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். நம் மீதும் நமது இயக்கத்தின் மீதும் நம் சகோதரர்கள் மீதும் சொல்லப்படுகிற அவதூறுகளை முதலிலே நீங்கள் நம்புவதை, அதற்கு பதில் வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை முதலிலே நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போலோ ஹனிபாவிடத்திலே நான் பேசியதாக இருந்தால் அந்த பதிவை அவர்கள் வெளியிடலாம். அப்போலோ ஹனிபாவிடத்திலே நான் பேசியதாக இருந்தால் அந்த பதிவை அவர்கள் வெளியிடலாம். வெளியிட்டு இப்படி அவர் பேசியிருக்கிறார் என்று சொல்லியிருந்தார்கள் என்றால் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் என்று அர்த்தம். நீங்கள் அப்போலோ ஹனிபாவிடத்திலேயே தொடர்பு கொண்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், அவதூறுகளுக்கு நீங்கள் மதிப்பளிக்காதீர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, கடந்த ஏப்ரல் 19ஆம் நாள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக சென்னை மண்ணடியிலே நடைபெற்ற தேர்தல் விளக்க பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் தேர்தல் நிலைப்பாடு என்ற தலைப்பில் நான் உரையாற்றினேன். அந்த உரையில் மனிதநேய மக்கள் கட்சிக்கு தௌஹீத் ஜமாத் ஏன் ஆதரவு கொடுக்கவில்லை என்பது குறித்து ஒரு விளக்கமும் குறிப்பிட்டிருந்தேன். அந்த விளக்கத்தின் பொழுது இரண்டு முக்கியமான செய்திகளை பதிவு செய்திருந்தோம். ஒன்று, மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நம்மிடம் ஆதரவு கேட்டு வந்தால் அவர்களை ஆதரிக்க தயார் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் இதை 23 இஸ்லாமிய கூட்டமைப்பின் தலைவர் அப்போலோ ஹனீஃபா அவர்கள்ட்டையும் சொல்லி pj அவர்கள் சொன்னாங்க, அவங்க ஆதரவு கேட்டு வந்தாங்கன்னா அவர்கள் சில வருத்தங்களை தெரிவிச்சிட்டாங்கன்னா நாங்கள் ஆதரிக்க தயார் என்று சொல்லியிருந்தார்கள். அதை சகோதரர் அப்போலோ ஹனீஃபா அவர்களும் அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக நீங்கள் ஆதரவு கேளுங்க என்று சொல்லி முயற்சி செய்தார்கள். இதையெல்லாம் அந்த உரையில் நான் குறிப்பிட்டேன். அதன் தொடர்ச்சியில் தௌஹீத் ஜமாத்திடம் ஆதரவு கேட்பதற்கு hyder ali அவர்கள் தயாராக இருப்பதாகவும், தமிம் அன்சாரி அவர்களும் ஜவாஹிருல்லா அவர்களும் முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும், இதனால் hyder ali அவர்கள் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிற செய்தியையும் நான் அங்கே பதிவு செஞ்சேன். ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன திருத்தம். அதில் முட்டுக்கட்டையாக இருந்தது ஜவாஹிருல்லா அவர்களும் JS Rifai அவர்களும் ரெண்டு பேர். அப்போ இந்த ரெண்டு பேரும் முட்டுக்கட்டையாக இருந்ததாக, அதனால் hyder ali அவர்கள் வருத்தம் தெரிவித்ததாக அப்போலோ ஹனீஃபா அவர்கள் pj அவர்களும் தெரிவித்தார்கள். அப்போ இந்த உரையை நான் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிற நேரத்திலேயே இதை hyder ali அவர்கள் மறுப்பார்களேயானால் நான் இது சம்பந்தமான தொலைபேசி உரையாடலை வெளியிட தயார் என்று பகிரங்க அறைகோள் விடுத்திருந்தேன். இந்த உரையை பார்த்த பல சகோதரர்களும் அந்த ஆடியோ வெளியிடுங்க என்று கேட்டார்கள்.
அப்போலோ ஹனிபாவிடத்திலே நான் பேசியதாக இருந்தால் அந்த பதிவை அவர்கள் வெளியிடலாம்.
அதன் அடிப்படையில் 23ஆம் தேதியாகிய இன்று அந்த ஆடியோவை நம்ம வெளியிடுவோம் என்று சொல்லி முகநூலில் அறிவிப்பு செய்திருந்தோம். அதை இன்றைக்கு வெளியிடக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது இது சம்பந்தமாக அந்த ஆடியோவில் தொடர்புள்ள அப்போலோ ஹனீஃபா அவர்கள் நம்மை தொடர்பு கொண்டு இதை வந்து நீங்கள் வெளியிட வேண்டாம் என்று கேட்டார்கள். ஏன்னு சொன்னால் hyder ali அவர்கள் இது போன்று வருத்தப்பட்டதாகவும், அதில் ஜவாஹிருல்லா அவர்களும் ரிஃபாய் அவர்களும் தௌஹீத் ஜமாத்திட்ட ஆதரவு கேட்பதில் முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் நானாகத்தான் சொன்னேன். ஏன் இதை சொன்னேன்னு கேட்டால், இப்படி சொன்னால் இதன் மூலமாக பரவாயில்ல, ஒரு சில பேர் முட்டுக்கட்டையாக இருந்தாலும் கூட சம்பந்தப்பட்ட வேட்பாளர் வந்து அணுக தயாராக இருக்கிறாரு, தௌஹீத் ஜமாத்திட்ட ஆதரவு கேட்க தயாராக இருக்கிறாரு, அப்போ இவர் ஆதரிச்சாதான் என்ன, இவருக்கு ஓட்டு போட சொல்லி நம்ம வந்து ஆதரவு குரல் கொடுத்தாதான் என்னங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உங்கள் ஜமாத்தில் ஏற்படுமேங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். ஏன்னா பொதுவாகவே என்னுடைய வேலை, நான் 23 கூட்டமைப்புக்கு தலைவராக இருக்கிறேன், எல்லாரையும் சேர்த்து வச்சு தான் நான் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு தலைவர்களுக்கு இடையில கலந்துரையாடல்கள் எதுவும் வந்துச்சுன்னா கூட குறைய வரும்பொழுது ஒரு நல்லிணக்கம், இரண்டு சமுதாயத்துக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு பொய் கூட சொல்லலாம்னு ஹதீஸின் அடிப்படையில், அப்படி பொய் சொன்னால் அவன் பொய்யன் அல்லங்கிற ஹதீஸின் அடிப்படையில் இப்படி ஜவாஹிருல்லா அவர்கள் தடையாக இருக்கிறாங்க, hyder ali அவர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, உங்கள்கிட்ட ஆதரவு கேட்க தயாராக இருக்கிறாங்கன்ட்டு நான் தான் உங்களுக்கு சொன்னேன். அது நான் சொன்னதை வைத்து நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லிட்டீங்க, அந்த ஆடியோ நீங்கள் வெளியிட்டுறாதீங்க என்று அவர் கேட்டுக்கொண்டார். இப்பொழுதும் சொல்கிறோம், hyder ali அவர்கள் இது போன்று வருத்தப்பட்டதாகவும் அதற்கு வந்து தௌஹீத் ஜமாத்திட்ட ஆதரவு கேட்க தயாராக இருந்ததாகவும் அதற்கு ஜவாஹிருல்லா அவர்களும் ரிஃபாய் அவர்களும் முட்டுக்கட்டையாக இருந்ததாகவும் ஹைதர் அவர்கள் சொன்னார்கள் என்று அப்துல்லா ஹனீஃபா அவர்கள் pj அவர்கள் தெரிவித்தது உண்மை. அதாவது அவர் சொன்னதை வைத்துத்தான் நாங்கள் மேடையில் சொன்னோம். ஹைதர் அவர்கள் சொன்னார்கள் என்று அப்துல்லா ஹனீஃபா அவர்கள் pj அவர்கள் தெரிவித்தது உண்மை. ஹைதர் அவர்கள் சொன்னார்கள் என்று அப்துல்லா ஹனீஃபா அவர்கள் pj அவர்கள் தெரிவித்தது உண்மை.
அப்பொழுது hyder ali அவர்கள் சொன்னார்கள், நான் இப்பொழுது சபையில் இருக்கிற அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்கிறேன், அந்த ஆடியோ ரெக்கார்டை வச்சு சொல்றேன். hyder ali அவர்கள் சொன்னார்கள், அழுது சொன்னார்கள்.
அதாவது அவர் சொன்னதை வைத்துத்தான் நாங்கள் மேடையில் சொன்னோம். ஆனால் இப்பொழுது அவர் 2 நாட்களாகவே தொடர்பு கொண்டு இதை நீங்கள் வெளியிட்ட வேணாம், நான் ஒரு நல்லிணக்கத்திற்காக hyder ali இவ்வாறு சொன்னார் என்று நான் உருவாக்கி சொன்ன விஷயம் அது. இதுவும் வந்து நான் வந்து பொய் சொல்லணுங்கிற என்னன்னா ஒரு நல்லிணக்கம் ஏற்படுமே, நீங்கள் அந்த வேட்பாளர் விஷயத்தில் ஒரு நல்ல அபிப்பிராயம் கொள்வீர்களேங்கிற அடிப்படையில் தான் நான் இதை சொன்னேன். நீங்கள் ஆடியோ போட்டு வெளியிட்டீங்கன்னா அது வந்து எந்த இணக்கம்ங்கிற ஒரு நல்லிணக்கம்ங்கிற நல்ல நோக்கத்துக்கு நான் செஞ்சனோ அந்த நோக்கம் வீணாக போயிடும், அதனால் வெளியிட்டுறாதீங்கன்னு அவர் எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டார். அப்போ அதை வைத்து நாங்கள் மஷூரா பண்ணுறோம், என்னங்க இது இவர் இப்படி கேட்குறாரு, என்ன செய்யலாம், அது ஒரு தார்மீக உரிமை, ஒரு நல்லிணக்கத்துக்காகவே நான் சொன்னேன், இது ஒரு பொய் ஆகாது, இரண்டு சமுதாயத்துக்கு இடையில சேர்த்து வைக்கிறதுக்கு சொன்னது தானே, இது வந்துட்டு தானே நம்ம ஒரு எல்லா இயக்கத்தையவர்களும் கட்டி காக்கிறோம்னு சொன்னால் ஒரு இணக்கத்துக்கு சில விஷயம் கூட குறைய சொல்றது தானே, இதை ஏன் வெளியிடுறீங்கன்னு அவரே கேட்கும்போது அந்த ஆடியோ ரெக்கார்டுக்கு பொறுப்புதாரியாக இருக்கிற அவரே மறுக்கிறதுனால அது வெளியிடுவது உகந்ததாக இருக்காது என்று நிர்வாகம் முடிவெடுத்திருக்கு.